வணக்கம், வாழ்க வளமுடன். லா ஓட்ஸுக்கு மிகவும் பிடித்த கதை, அதாவது லா ஓட்ஸ்னால் நம்ம க புரிந்த பேர்னா போகர்னு சொல்லலாம். அவருக்கு பிடித்த கதைன்னு ஒரு கதை படித்தேன், அது உங்களுக்கு. ஒரு கிராமத்தில் ஒரு வயதான ஏழை கிழவனும் அவன அவரது பேரனும் வசித்து வந்தனர். அவர் ஏழையாகவே இருந்தாலும் அந்நாட்டு மன்னனை பொறாமைப்படும் அளவு மிக மிக அழகான பலமான குதிரை ஒன்று அவரிடம் இருந்தது. அதை எவ்வளவு விலை கொடுத்து வாங்கவும் மன்னர் தயாராக இருந்தார். ஆனால் அந்த வயதானவர், இது வெறும் விலங்கு அல்ல, எங்கள் குடும்பத்தில் ஒருவர் விலங்கை விற்கலாம், வீட்டு உறுப்பினர் எப்படி விற்பது என்று மன்னரிடம் மறுத்துவிட்டார். சில நாட்களுக்கு பிறகு குதிரை தொழுவத்திலிருந்து காணாமல் போய்விட்டது. உடனே ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, இப்படித்தான் நடக்கும் என்று எங்களுக்கு எப்போதோ தெரியும் என்று சொன்னார்கள். அரசனிடம் விற்றிருந்தால் உனக்கு நல்ல தொகை கிடைத்திருக்கும், நீயும் கஷ்டமில்லாமல் வாழ்ந்திருக்கலாம், இப்போ எல்லாம் போச்சு, இனிமே உனக்கு கஷ்ட காலம்தான் என்று புலம்பினர். அதற்கு அந்த கிழவர், குதிரை தொழுவத்தில் இல்லை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் நடக்கலை, நீங்கள் கூறியது அனைத்தும் உங்களின் ஜட்ஜ்மெண்ட், அது உங்களோடய இருக்கட்டும்னு சொல்லிட்டார். இந்த நிகழ்வுகள் நம்ம சுற்றி நடக்கிற சில நிகழ்வுகள் நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம் என்றார். சில நாட்களில் காணாமல் போன குதிரை பனிரெண்டு குதிரைகளை அதே போல் அழகான பலமான குதிரைகளை அழைத்து கொண்டு தொழுவத்திற்கு வந்தது. மறுபடியும் ஊர் மக்கள் ஒன்று கூடி, நீங்கள் சொன்னது போல நல்லதுதான் நடந்திருக்கிறது என்றனர். அதற்கு கிழவர், குதிரைகள் சில குதிரைகளை அழைத்து கொண்டு வந்திருக்கிறது, அவ்வளவுதான், இதில் பெரிதாக ஒன்றும் இல்லை, மற்றதெல்லாம் உங்களோட கருத்துக்கள், உங்களோட ஜட்ஜ்மெண்ட்டுன்னு மறுபடியும் நியூட்ரலாகவே பதில் சொல்கிறாரு. சில காலத்துக்கு பிறகு ஒரு விபத்து, கிழவரின் பேரனுக்கு கால் உடைந்து விட்டது. மறுபடியும் ஊர் மக்கள் ஒன்று கூடி, இனிமேல் உங்கள் குடும்பத்துக்கு கடின காலம், உன் பேரன் நொண்டியாகிவிட்டான் என்று கேலி கூறினர். அதற்கு வயதானவர், இது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம் என்று சொல்லி அந்த கருத்துக்கு அவரோட கருத்தை சொன்னார். இதே போல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பலரும் பல நேரங்களில் அவர்களின் கருத்தை, அவர்களின் ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம மேலே திணிப்பதற்கு சுற்றி கூடியிருப்பவர்கள் எல்லாரும், நம்மளை சுற்றத்தார் முதற்கொண்டு சுற்றி இருப்பவர்கள் முதற்கொண்டு நம்ம பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இப்படித்தான் நம்மளை குத்தி காமித்து கொண்டே இருப்பார்கள், சுட்டி காமித்து கொண்டே இருப்பார்கள். அதை கடந்து போகும்போது தான் நம்ம நம்மளோட வாழ்க்கையை வாழ முடியும். இல்லைன்னா மற்றவங்களுக்காக வாழுற மாதிரி ஆகிடும்ங்கிறது தான் இந்த கதையோட கருத்து.